ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ரவுண்டு குடிச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து கறி சுடுற வேலை, இந்த பரோட்டா போடுற வேலையெல்லாம் இருக்கிறங்கிறனால நான் ஒரு முக்கியமான 4 பேர், அதுக்கு மற்றவங்களாம் செட் ஆக மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு 4 பேர் இருக்கிறோம். மெயினான அதுக்கு கறி ரெடியாக இருக்குது, ப்ளஸ்ஸு கபாப் ஸ்டாண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. கபாப் ஸ்டாண்ட் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். ஸோ இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுட்ருக்குறோம் பாருங்கள். அருமையான நேற்று நைட்டே நாங்கள் மேக்னேட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இதில் ஃபுல்லாக கறியை மாற்றி வச்சாச்சு. ஏன்னா கறி நேற்றுலேருந்து நல்ல உயிர் இருக்குது. ஸோ இப்போ அந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா கபாப் மசாலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. Hi hello friends, welcome back to Rayan editing Kayal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாள் வீடியோ போடலை. ஸோ இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஒரு தோப்பு டூர் போடலாமே அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம். So school leave full fun வந்திருக்கிறோம் தோப்பு. அந்த அடிப்படையில் சிக்கன் எல்லாமே வீட்லேருந்து ரெடி பண்ணி கறி சுட போகிறோம். புரோட்டா இன்றைக்கி ஃபுல் ஃபன்னாக இருக்க போகுது. தோப்பில் தொட்டியில் என்ன நடக்குது, வெளியே என்ன நடக்குது, உள்ளே என்ன நடக்குதுன்னா ஃபுல்லாக கவரேஜ் எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவை தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
சரி ஓகே, தோப்பை கவர் பண்ணலாம், கேமராமேனை தேடுவோன்னா அவனை காணோம். பார்த்தா கவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபோனை நோண்டிக்கிட்டு, அதாவது பேக்கு அந்த திங்ஸ்லாம் வைக்கிற இடத்துல ப்ரேயர் பண்ணுற இடம்னு சொல்லலாம். இந்த தோப்புக்கு போன இடம் வந்து லேண்ட்மார்க்கு. இங்கே சுற்றி வர எல்லாமே கார்டன் சூப்பராக இருந்தது. ப்ளஸ் அங்கே வந்து தொட்டி தண்ணி ரொம்ப சுத்தமாக இருந்தது. அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
ஓடு.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ரவுண்டு குடிச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து கறி சுடுற வேலை, இந்த பரோட்டா போடுற வேலையெல்லாம் இருக்கிறங்கிறனால நான் ஒரு முக்கியமான 4 பேர், அதுக்கு மற்றவங்களாம் செட் ஆக மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு 4 பேர் இருக்கிறோம், மெயினான 4 பேர். இவர் சும்மா அடுப்பு பற்றி கை இதாக இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஆள், அவர் ஆள்கிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கவரேஜை பார்க்கணுன்னா அவர் தான் மெயினான ஆள். கறியை திருப்புவார், இது பண்ணாரு. ஆனால் கறி 40 பீஸ் இருக்குதுன்னா 35 பீஸ் ஆகுறதுக்கு காரணம் இந்த நபர் தான். ஸோ அதையுமே நம்ம சொல்லிக்கணும் இல்லையா? ஸோ அதனால கறி சுடுற வேலையை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட எண்டிங்கில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு வேர்டு இருக்குது. அந்த வேர்டை இந்த வீடியோவோடைய லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமாக அந்த வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதை நான் உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மெயினான ஒரு முக்கியமான வேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ வீடியோ தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபுல்லாக கறியை மாற்றி வச்சாச்சு. ஏன்னா கறி நேரத்துல இருந்து நல்ல ஊறி இருக்குது. ஸோ கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு கம்மியாக இருந்தது, அது கல் உப்பு இதில் போட்டு அந்த மசாலாலேயே மேக்னேட் பண்ணியிருக்குது. ஸோ அந்த தண்ணி லைட்டாக இந்த கறியோடு ஆட் பண்ணிடுவோம். ஆனால் ஆட் பண்ணிவிட்டு இப்போ தான் இதுக்கு வேலையே ஃபுல்லாக இன்னொரு வாட்டி பிரட்டி எடுக்கணும். இந்த உள்ளே உள்ள மசாலாலாம் இறங்குறதுக்கு என்ன தெரியுமா செய்வாங்க கடை வீதிகள்லாம்?
இன்னும் 6 கிலோ சூத்து கிடைக்குமா?
ஏன்னா வீடியோ ஓடிட்டு இருக்கு. கபாப் சுடுறதுக்கு கறி ரெடியாக இருக்குது. ப்ளஸ் கபாப் ஸ்டாண்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. கபாப் ஸ்டாண்ட் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். ஸோ இப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம் பாருங்கள். அருமையான நேற்று நைட்டே நாங்கள் மேக்னேட் பண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸாக கறி எடுத்து வச்சுட்டு அடுப்பையும் ஆன் பண்ணுறதுக்காட்டியும் டைம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு 2:30 மணி 3 மணிக்கெலாம் வேலை முடிஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு ரெண்டாவது ஷிஃப்ட் குளியலுக்கு வேறு போகணும். இப்போ பாருங்கள், கறியை போட சொன்னால் எங்கள் டீமில் நிறைய பேருக்கு மாங்காய் அந்த விதை இதெல்லாம் பிடிக்கும். ஸோ அதனால அதையும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிருக்கோம். பாருங்க, ஈரல் கறி மாஷால்லா நல்ல ஊறி இருக்குது, அருமையான ஒரு டேஸ்ட்டு. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஊறி இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அது அடுப்பில் நல்லா சுடணும். ஸோ அந்த சுடுறது தான் இன்றைக்கி என்ன போராட்டம். போன தடவை லாஸ்ட் டைம் தோப்புக்கு போயிருக்கும் போது கறியை சுடுறதுக்கு அப்படி ஒரு பாடுபட்டோம். உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோ வேணால் நான் பிளேலிஸ்ட்டில் இருந்தேன், நான் இதில் நான் உங்களுக்கு காப்பி பண்ணி அனுப்புகிறேன். தோப்பு டூர் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டை நான் ஆட் பண்ணி உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன் யூடியூப்லேயே கம்யூனிட்டியில். ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ லைவ்லாம் இல்லைல்ல, வீடியோ யூடியூப். ஸோ இப்போ அந்த மசாலாவை பார்த்தீங்கன்னா கபாப் மசாலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி ஸ்க்ரீன்லேயும் சரி உங்கள் கான்டாக்ட் நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் தான் நீங்கள் அதில் கால் பண்ணணும், இல்லை மெசேஜ் பண்ணிக்கணும். ஸோ வீட்டிலேயே மேக்னேட் பண்ணக்கூடிய அந்த கபாப் மசாலாலாம் சேல்ஸ் குறைஞ்ச விலையில பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது இப்போ கறி நல்லா இதாகட்டும், அந்த உப்போடைய தன்மை கொஞ்சம் உள்ளே இறங்கின பிறகு நம்ம கறியை எடுத்து எடுத்து போடுற வேலை தான். இப்போ வந்து கபாப் ஸ்டாண்டுக்கான வேலையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஒவ்வொன்றா எடுத்து தரேன், நானே போட்டுருவேன். உன் கையில எடுத்து தரேன்.
தீ மேலே போடும், சும்மா போட்டு பிடிச்சிடும். தீ மேலே போடும், தீ மேலே போடும்.